வணக்கம் மக்களே, சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம ரோகிணியும் மனோஜும் கார் வாங்குறதுக்கு ஐடியா பண்ணி கார் ஷோரூம் போகிறாங்க. கார்னால் புது கார் இல்லை, செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. நம்ம எம்எல்ஏ ஃப்ரெண்டுக்கு கார் வேணும்னு சொல்லி கார் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. கூட நம்ம முத்தும் வந்திருக்காங்க. கரெக்டாக எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் அவன் வாங்க வேண்டிய இடத்துக்கே வந்திருக்காங்க. நம்ம மனோஜும் ரோகிணியும் ஒரு காருக்கு அட்வான்ஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம முத்து வந்து, நீ எங்கடா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கார் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். காரு பார்க்க வந்தேன்னு சொல்ல, வாங்க வந்தேன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்ல, இந்தாடா இந்த கார் தானே நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காரை காமிக்கிறாரு. 1 லட்ச ரூபாயை கொடுத்து வாங்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எங்கிட்ட காசு இருக்குது, நான் வாங்க போகிறேன். டேய் நீயா ஒரு திருட்டு பையன், உங்கள்கிட்ட எங்கடா காசு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க வாங்கணும்னு நினைக்கிற காரை நம்ம எம்எல்ஏ ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்துட்றாரு முத்து. இன்றைக்கி வீட்டுக்கு வா உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ரோகிணியும் மனோஜும் போயிடுறாங்க. ஏன்னா நம்ம முத்து அவங்க வாங்க வேண்டிய காரை இப்போ ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறேன்னு சொல்லி நம்ம எம்எல்ஏ ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. நம்ம ரோகிணி மனோஜும் வீட்டுக்கு போய் அவங்க விஜயா கிட்ட, பாருங்க நாங்கள் கார் வாங்கலான்னு போனோம், அங்கேயும் வந்து எங்களை கேவலப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம முத்தை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்றாங்க.